இந்த செராமிக்கே தீப்பிடிச்சு எரிஞ்சிடும். தீப்பிடிச்சா அப்படியே கறி புகையாக போயிடும். அந்த மாதிரி தீப்பிடிக்கும். அப்புறம் எவ்வளோ வால்ட் வருதுன்னு பாருங்க. மோட்டருக்குலாம் மோட்டர்லாம் ஹை வால்டேஜ் வரும். ஏன்னு வச்சுக்கோங்க, அது வந்து ரொட்டேஷன் ஆகிறனால என்ன செய்யும், பயங்கரமாக கரண்ட் ப்ரொடியூஸ் பண்ணும். இது என்ன செய்யும், ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இந்த மோட்டரில் நீங்கள் பெரிய பெரிய மோட்டர்ஸ்லாம் ஆர்பிஎம் கூடின மோட்டர்ஸ், 5 வாட்ஸ் மோட்டரு, 7 வாட்ஸ் மோட்டர் இந்த தோட்டத்துக்குலாம் போடுறாங்களா, அதுலலாம் இந்த தம்பி இங்கே கிளம்பா விமல், இந்த ஃபீஸில் கை வச்சு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ தெரியும். இந்த ஃபீஸில் நீங்கள் கை வச்சு பார்த்தாலே இது சூடாக இருக்கும். சூடாக இருக்குனாலே என்னாச்சும், இந்த ஃபீஸ் கையில் சூடாக இருக்குது அப்படின்னாலே மோட்டரில் அந்த காயில் ஏதோ பிரச்சனை இருக்குன்னு நீங்கள் ஸ்டாண்டர்டாக ஒரு இதாக தெரிஞ்சு வச்சுக்கணும். புரியுதா நீங்கள்? அதனால எப்போவுமே நீங்கள் என்ன செய்யணும், இந்த ஃபீஸ் கேர் மெயின்டெனன்ஸ்லாம் கரெக்டாக இருக்கணும். இதில் இந்த பாசிலாம் படிஞ்சிருக்க முடியாது, அதை நல்லா தொடச்சிக்கணும். இது என்ன செய்யணும்னா, இந்த ஆயில் இருக்கும், சின்ன சின்ன ஆயில்ஸ் இதுக்குன்னு தனியாக இப்போ ஆயிலெலாம் இருக்குது, அதெல்லாம் தொடச்சி போடணும் கரெக்டாக. இது எப்படி இருக்கு பாருங்க, நீட்டாக அந்த மாதிரி நீட்டாக வச்சுக்கணும். இந்த இதெல்லாம் சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ள புழு கூடுலாம் வச்சுருக்கணும். நீங்கள் கலட்டி பாருங்கள், சில வீட்டிலாம் பாருங்கள் புழு போட்டுருக்கோம், அது வாட்டு நல்லா ஃபிட் பண்ணாமல் என்ன செய்வாங்க, இப்படி சாஞ்சிருக்கும், பிடிக்கி இழுக்கிறதுக்கு நம்ம என்ன செய்வோம், அதில் போய் சண்டை போட்டு இருக்கணும். ஒரு ஆளை கூட்டு வந்தால் இழுக்கிற மாதிரி ஆயிரும். அந்த ரஜினி முருகன்ட வாழைப்பழத்தை இழுக்கிற மாதிரி தான் நம்ம என்ன செய்யணும், தொங்க மாதிரி தொங்கிட்டு இருக்கணும். மூட்டோட போர்டே கலந்து வந்துடும்.